வணக்கம். கடகராசி கடக லக்னம் அவர்களுக்கான டேரோ கார்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எப்படி உங்களுக்கு பொருந்தும்னா, இந்த வீடியோ நீங்கள் ஓப்பன் பண்ணி அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு இந்த பொருந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? சில பேருக்கு பொருந்தலாம், சில பேருக்கு பொருந்தாமலும் போகலாம். யாருக்கு பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தாதவங்க தவிர்த்துருங்க. ஓகே, அது வேற யாருக்காவது பொருந்தக்கூடும். அதே போல் இதில் என்னென்ன பார்க்கலாம்னா, உங்களோட தொழில் சார்ந்து பார்க்கலாம், உங்களோட உறவு சார்ந்து பார்க்கலாம், உங்களோட உடல் நலம் சார்ந்து பார்க்கலாம். சரியா? ஸோ நீங்கள் வேலை செல்லும் நபராக இருக்கலாம், இல்லைனா சுய தொழில் பண்ணக்கூடிய நபராகவும் இருக்கலாம். ஓகே, எதுவாக இருந்தாலும் இந்த மந்த் எப்படின்னா பணம் சார்ந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது போல தான் இருக்குது. பெருசாக இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் அதெல்லாம் வரதுக்கு கொஞ்சம் சான்சஸ் கம்மி அப்படிங்கிறது போல தான் உங்களோட கார்ட்ஸில் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ பணம் பார்த்து வச்சுக்கணுமானா, ஆமாம், பணம் சார்ந்த பிரச்சனைகள் வர சான்சஸ் இருக்குது. வரவே எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிறது போல இருக்கலாம். சரியா? வரும், அதே நேரம் செலவும் இருக்கும் அப்படிங்கிறது போல இருக்கு. ஸோ பணம் சார்ந்து பார்த்து வச்சுக்கோங்க. சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்னும் கண்ணும் கருத்துமா பண்ணுங்க அப்படிங்கிறது போல உங்களோட கார்ட்ஸ் வருது. ஓகே, வேலை செல்லும் நபர்களாக இருந்தால் சில நேரங்களில் சில இடங்களை விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படிங்கிறது போல இருக்கு. சரியா? ஸோ பார்த்துக்கோங்க. அதே போல உறவு சார்ந்து நிறைய நேரம் நான் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போயிட்டேன், பட் இந்த நேரம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது போல இருக்கு உங்களோட கார்ட்ஸ். உறவு சார்ந்து கணவன் மனைவியா இருக்கலாம், இல்லை காதலர்களாக இருக்கலாம், இல்லை உங்களோட உறவினர்கள் சார்ந்து மகன் மகள் அந்த மாதிரி, இல்லை மருமகன் மருமகள். ஸோ இதெல்லாம் வந்து நானே எப்பவுமே விட்டு கொடுத்து போயிருக்கேன், நானே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், என்ன சார்ந்தவங்களுக்கு அது ஒரு பொருட்டாவே இல்லை, எப்பவுமே என்னையே காயப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போல இருக்கலாம் உங்களோட மனநிலை. இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க, இதற்கு மேலே சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, இதுதான் நான், நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா இருங்க, பிடிக்கலன்னா போங்க அப்படிங்கிறது போல இது உங்களோட நண்பர்கள் சார்ந்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு மேலே என்னால் உங்களோட அட்ஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்ப்பா, நான் நானாக இருக்க விரும்புகிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துட்டது போல் உங்களோட கார்ட்ஸ் காட்டுது. ஸோ அது நல்லது தான். ஏன்னா சில நேரங்களில் வந்து நம்ம மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நம்மளோட சுயத்தையே தொலைச்சிடுறோம், நம்ம யாருங்கிறத மறந்துடுறோம். ஸோ நீங்கள் இப்படி இருக்கிறது சந்தோஷம் தான், அந்த பிரபஞ்சத்துக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம். ஸோ இது மகிழ்ச்சியை தரும். ஏன்னா சில நேரங்களில் அப்படியே அழுத்தம் ஏற்பட்டு ஏற்பட்டு சில மனசுல பேசணும்னு நினைப்போம், பேச முடியாது. ஸோ அந்த வார்த்தையை அப்படியே அமைக்க அமைக்க வச்சு அது நம்மளோட உடல்ல தான் உபத்திரமாக வர சான்சஸ் இருக்குது. ஸோ இது ஒரு இந்த இந்த விஷயம் நீங்கள் தீர்க்கமாக யோசிச்சு தான் எடுத்திருக்கீங்க. இது வந்து அப்படியே டக்கு டக்குன்னு எடுக்கிறது இல்லை. இது நீங்கள் ஒரு 6 மாசமா கூட யோசிச்சிருக்கலாம். 6 மாதம் ஒரு வருஷமா உங்கள் மனசுக்குள்ளே ஓட விட்டே பார்த்துருக்கலாம். ஒரு கணவனோ மனைவியோ சரியில்லை, இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இல்லை காதலர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் விட்டு கொடுத்தே போயிட்டு இருக்கமே, இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னா இப்போ ஏதோ ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுக்கிறீங்க. இல்லை இதுக்கு மேலே இவ்வளோதான், இதுதான் நீங்கள் எங்கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியும், இதுக்கு மேலே என்னால் எதுவும் செய்ய முடியாது. அது பணம் சார்ந்த உதவியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு நீங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஸோ இதுக்கு மேலே என்னை யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கான ஒரு விஷயத்த நான் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறது போல இருக்கு. உங்கள் கார்டு நல்லா இருக்கு. நீங்கள் சிந்திச்சு தான் செயல்பட்டிருக்கீங்க, அதில் ஒரு குறையும் இல்லை. ஓகே, உடல் ஆரோக்கியம் உங்கள் வீட்டில் யாராவது வயது முதிர்ந்தவர்கள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே நேரம் உங்களுக்கு ஏதாவது உடல் உபத்திரம் இருந்தால் அதெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம் இது. சரியா? ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த டென்ஷன், எது எது டென்ஷனாக இருந்ததோ, எது எது ஓவர் பர்டனாக நீங்களே தூக்கி தலையில் சுமந்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இந்த மாசத்துல நீங்கள் இறக்கி வச்சிருவீங்க. அட்லீஸ்ட் ஒரு 1-2 மாசத்துலயாவது நீங்கள் இறக்கி வச்சிருவீங்க, போதுண்டா சாமி அப்படின்னு சில விஷயங்கள் எல்லாம். ஸோ அதனால உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படுதான்னு கேட்டால் எஸ், முன்ன இருந்த மாதிரி டென்ஷன்லாம் இருக்காது, நல்லா தூங்கக்கூட சான்சஸ் இருக்கு. ஸோ மன நிம்மதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்க சான்சஸ் இருக்கு. நீங்கள் எப்போதுமே டைம்க்கு டைம் வேலை பண்ணுற பர்சனாக இருப்பீங்க. இந்தந்த டைம்குள்ளே இந்தந்த வேலையை முடிச்சிடணும் அப்படிங்கிற இது போல இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களை சிலர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நம்பி செய்வீங்க, இல்லை சொல்வீங்க, இது இது இந்த டைமுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்வீங்க. பட் அவங்க வந்து உங்களோட எதிர்பார்ப்பை வந்து அப்படியே உருக்குலைக்கிற மாதிரி சொதப்பி வைக்கிற பர்சனாக இருப்பாங்க. இது வேலை சார்ந்தும் இருக்கலாம், இல்லை உங்களோட உறவினர்களாக கூட இருக்கலாம், கணவனாவோ மனைவியாவோ. என்னோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி இவங்க இல்லைப்பா அப்படின்னு ஒரு டென்ஷன் இருக்கும்ல, அந்த டென்ஷன் உங்கள் கார்டு தொடும் போதே எனக்கே ஃபீல் ஆகுது. அவ்வளோ ஒரு டென்ஷனான பர்சனாக இருப்பீங்க. பட் இப்போ அதெல்லாம் புரிஞ்சிடுச்சு, இதுதான் நிதர்சனம். நம்ம அதிகமாக யார்கிட்டையும் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் தான் மிச்சம். ஸோ நம்ம வந்து உலகத்தை மாற்ற முடியுமா? முடியாது. நம்மளை தான் நம்ம மாற்றிக்கணும்னு ஒரு புரிதல் உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. இந்த புரிதல் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நீங்கள் இன்னும் இளமையாக இருப்பீங்க. அது ஏன் இன்னும் இளமைன்னு சொல்கிறேன்னா, இப்போ இந்த கடக லக்னம் கடக ராசியாக இருக்கவங்க பெருசாக உங்களுக்கு வயசே தெரியாது, கொஞ்சம் யங்கா இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ இப்போ இவ்வளோ தலைவலியும் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓரளவு நல்லா இருக்கீங்கன்னா அது உங்களோட மன வலிமையை தான் குறிக்குது. ஸோ எவ்வளோ மன வலிமையாக இருந்தாலும் சில நேரங்களில் நம்மளுக்கு சில ஆட்டம் காட்டிடும் இல்லையா? ஸோ உடல் சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம். பட் இப்போ அதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக போக சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் விட்டு கொடுத்தது போதும், இதுதான் நான் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் நடந்துக்க ஆசைப்படுறீங்க. எஸ், குட், அது சூப்பர், நல்லா இருக்கு. அப்போதான் உங்களோட உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும். சரியா? ஸோ நல்லா இருக்கு. உங்களுக்கு ஏஞ்சல் கொடுக்குற மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். கடகராசி கடக லக்னம். ஓகே, உங்களோட குலதெய்வம் வந்து முருகப்பெருமானா இருக்க வாய்ப்புகள் அதிகம். முருகப்பெருமானா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானோட தந்தை சிவன் அவராக இருக்கலாம். ஸோ அவர்களோட வழிபாடு, குலதெய்வ வழிபாடெல்லாம் நீங்கள் இந்த ஆண்டு நிறைவுக்குள்ள மேற்கொள்வீங்க அப்படிங்கிறது போல உங்களோட கார்ட்ஸ் இருக்கு. சரியா? ஸோ நல்லா இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு போறதா இருந்தால் போயிட்டு வரலாம். அதே போல வேலை சார்ந்து நான் சொன்ன இந்த மாசத்துக்கு அந்த வாய்ப்புகள் இல்லைன்னா அதே நேரம் இன்னொரு 6 மாசத்துக்குள்ள நீங்க என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ, இது வீடு சார்ந்து ஏதாவது வீடு மாறணும் அப்படின்னா மாறலாம், இல்லை வேலை மாற்றம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இந்த இருக்கிற வேலையிலேயே ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்குமானா சான்சஸ் இருக்குது. பட் அதுக்கெல்லாம் ஒரு 6 மந்த் கூட ஆகலாம். சில பேருக்கு ஒரு நல்ல கார்மிக் சைக்கிள் நடந்துட்டு இருந்தால் அவங்களுக்குலாம் முன்கூட்டியும் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ குலதெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கடகராசி கடக லக்னத்துக்கு என்ன ஒரு சிறப்புனா, சில விஷயங்களை வந்து முன்கூட்டியே அறிதல் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் மற்றவங்க உங்கள் நண்பர்கிட்ட சொல்வீங்க, நான் முன்னாடியே நினச்சேன், என் மனசில் தோணுச்சு இது இப்படி தான் போகும் அப்படின்ட்டு, அதே மாதிரி இப்படி போயிடுச்சு அப்படின்ட்டு. இதே தான் கடவுள் கொடுக்குற விஷயம் என்னென்னா, நீ மற்றவங்களை பார்த்து கணிக்கிறல்ல, இதே தான் உங்களுக்கும். ஸோ உங்களுக்கு சில நேரங்களில் தோணும்ல, இது சரியாக போகாது, இது இப்படி தான் எடுத்துகிட்டு போகணும்னு. அது நீங்கள் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் மனசு சொல்கிறது தான் வேத வாக்கு, சரியா? ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த மாதம் இல்லை, எல்லா மாதமுமே சிறப்பாக போக சான்சஸ் நிறையா இருக்குது. Okay, all the best, bye. வணக்கம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் அவர்களுக்கான டேரோ கார்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் எப்போலேருந்து பொருந்தோம்னா, இந்த வீடியோ நீங்கள் ஆன் பண்ணுறீங்கல்ல, ஸோ அன்னையிலேருந்து அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு உங்களுக்கு பொருந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன பார்க்கலான்னா, உங்களோட பொருளாதாரம் சார்ந்து பார்க்கலாம், உங்களோட உறவு சார்ந்து பார்க்கலாம், உங்களோட உடல்நலம் சார்ந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பொருளாதாரம் சார்ந்து பார்த்தா சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களும் சரி, வேலை செல்லும் நபர்களும் சரி, இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் சரி, எல்லாமே சூப்பர். வேலை சார்ந்து சூப்பராக போகுது. பண வரவு இருக்கான்னு கேட்டால் இருக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஓகே, முன்ன விட்டதெல்லாம் படிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தேடல் உங்ககிட்ட இருக்கு. இது அன்பாக இருக்கலாம், மரியாதையாக இருக்கலாம். சில நேரங்களில் நம்மளோட மரியாதை எங்கேயாவது பறி போயிருக்கலாம். ஸோ அதெல்லாம் திரும்பி வருமான்னு கேட்டால் வரக்கூடிய சான்சஸ் நிறையாவே இருக்குது. படிச்சிடுவீங்க. ஸோ பயம் வேண்டாம். ஓகேவா? ஸோ வேலை சார்ந்து சூப்பர். எங்கே பிரச்சனை அப்படின்னா உறவு சார்ந்து ஒரு மாதிரி இடியாப்ப சிக்கலாக இருக்க சான்சஸ் இருக்குது. பட் அதெல்லாம் மெது மெதுவாக தான் நிவர்த்தி ஆகும். ஓகேவா? இதை பார்த்துட்டு இருக்க அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் யாராக இருந்தாலும், எங்கள் குடும்பத்துக்கு ஒரு பிளாக் மேஜிக் வச்சுருக்காங்களா, இல்லை எனக்கு பிளாக் மேஜிக் வச்சுருக்காங்களா, இல்லை எங்களை யாராவது கண்காணிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு மனம் ஒரு குமரிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நல்லா இருந்துச்சுப்பா எங்கள் குடும்பம், பட் இப்போ வந்து சமீப காலமாக ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. பணம் சார்ந்த கஷ்டமாக இருக்கலாம், உடல் சார்ந்த கஷ்டமாக இருக்கலாம், இல்லை உறவுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒன்று ஒரு மாதிரி இடியாப்ப சிக்கலாக போயிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிளாக் மேஜிக்லாம் முன்னே இருந்துதான்னு எனக்கு தெரியாது. பட் இப்போ எதுவுமே கிடையாது. ஒரு தெய்வத்தின் ஆற்றல் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பிளாக் மேஜிக் வேலை செய்கிறதுக்கு இங்கே இடமே இல்லை அப்படிங்கிறது போல இருக்குது. வாய்ப்புகள், வேலைக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் வரும். வீட்டில் வரன் பார்த்துட்டு இருக்காங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கக்கூட சான்சஸ் இருக்குது. பட் நிறைய விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டம் இது. ஸோ உங்களை சுற்றி சில பேர் வந்து புரிஞ்சுக்கலாம், இன்னும் சில பேர் உங்களை புரிஞ்சுக்காம காயம் கூட படுத்தலாம். ஓகே, நீங்கள் நல்லது தான் சொல்வீங்க, பட் அவங்களுக்கு அது உள்வாங்கிக்கிற ஆற்றல் இல்லாமல் இருக்கலாம். சரியா? ஸோ நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது போல இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசு பெருசாக ஆக்க வேண்டாம், அதை அப்படியே விட்டுடலாம். ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை அன்னைக்கே விட்டுடணும். அன்னைக்கு சண்டை போட்டுட்டு அன்னைக்கே சமாதானம் ஆயிடணும். அடுத்தடுத்த நாட்களுக்கு அந்த பிரச்சனையை இழுத்துட்டு போகாதீங்க. அப்படி இழுத்துட்டு போனீங்கன்னா அது ரொம்ப பெருசாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, உடல் நலம் சார்ந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரியா? ஸோ பணம் சார்ந்து நல்லா இருக்கு. சிம்ம ராசி சிம்ம லக்னம், பணம் சார்ந்து ஓகே தான். வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் கிடைக்கும். இல்லை வெளிநாடு வெளியூர் அந்த மாதிரி நீங்கள் வேலை தேடிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் உறவு சார்ந்து, கணவன் மனைவி சார்ந்து, காதலர்களுக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே போல் உடல் நலத்தில் நீங்கள் ஒரு 20+ 30+ இருந்தால் கூட உங்களோட உடல் நலத்தில் நீங்கள் இதை கொஞ்சம் பார்க்க வேண்டிய தருணம். ஓகே, நம்ம தான் எங்கே இருக்கோம், இளமையாக இருக்கோம், நமக்கெல்லாம் எதுவும் வராது அப்படின்ற மாதிரி கிடையாது. சாப்பிட வேண்டிய சாப்பாட்டில் என்ன சாப்பிட்றீங்கன்னு கொஞ்சம் கண்காணிச்சு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்றது தான் உங்களுக்கு எனர்ஜி தருது. ஓகேவா? ஸோ ப்ராப்ளம் எங்கே வருதுன்னா, ஒன்று டைமுக்கு சரியாக சாப்பிடாம இருப்பீங்க, இல்லை டென்ஷனோட அவதி அவதியாக சாப்பிட்றது, இல்லை சாப்பிடாமலே இருக்கிறது, சரியா? ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் வரக்கூடும். ஸோ உடல் நலத்தில் சார்ந்து அதிக கவனம் தேவைப்படுது அப்படிங்கிறது போல் உங்கள் கார்ட்ஸ் வந்திருக்கு. ஓகே, எஸ், ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, பணம் சார்ந்து கடன் அடைக்கணும் அந்த மாதிரி இருந்ததுன்னா கடன் போகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஓகே, 11 11 பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க, இல்லை 12 12 அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஸோ 66 பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க, இல்லை 11 11 நான் சொன்ன மாதிரி 11 11 பார்ப்பீங்க, 111 பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா உங்க கூட நாங்கள் இருக்கோம். சில பேருக்கு ரொம்ப அந்த நொந்து நூடுல்ஸாக போகிற தருணம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ சிம்மராசி சிம்ம லக்னமாக இருந்தீங்கன்னா சிம்மம் தான் பேருப்பா, பட் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய கஷ்டங்கள், நிறைய சேலஞ்சஸான சுச்சுவேஷனை தாண்டி வந்திருப்பீங்க. பட் இப்போ அதெல்லாம் ஓரளவு நீங்கள் கடந்துருவீங்க அப்படிங்கிறது போல இருக்கு. ஓகே, ஸோ நல்லா இருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்னா நீங்கள் மட்டும்தான், உங்களோட மன வலிமை மட்டும்தான். ஸோ இந்த கடவுளோட பிளெஸிங்ஸ் என்னன்னா, எஸ், இதெல்லாம் ஓரளவு அமைதியாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அமைதியாக போகுதுங்கிறதுக்காக நம்ம வந்து நம்ம ஒரு மாதிரி தெனாவட்டாரெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு ஒரு நன்றி உணர்வோடு இருந்தீங்கன்னா அந்த அமைதி வந்து என்றைக்குமே நீடிச்சு நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறது போல இருக்கு. சில நேரங்களில் நம்ம கொஞ்சம் கர்வமாக இருந்துட்டோம்னா பிரச்சனைகள் மறுபடியும் உருவெடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. இதில் வரதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எது பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. வேறு யாருக்கு பொருந்துக்கூடும். Okay, take care, bye.